வணக்கம். என்றும் எப்பொழுதும் எங்கும் அம்மாவுக்கு நிகர் அம்மாதான். எனது கவிதை அம்மா. அடிப்பவளும் அவள்தான், அடிப்பவளும் அவள்தான். உணவை தட்டில் வைத்து மிரட்டுபவளும் அவள்தான். உணவை தட்டில் வைத்து மிரட்டுபவளும் அவள்தான். உறங்கும் போது அணைப்பவளும் அவள்தான். உறங்கும் போது அணைப்பவளும் அவள்தான். வளர்ந்த போதும் குழந்தை என நினைப்பவளும் அவள்தான். வளர்ந்த போதும் குழந்தை என நினைப்பவளும் அவள்தான். துன்பம் எனும் போது துணையாக இருப்பவளும் அவள்தான். எனக்கு துன்பம் எனும் போது துணையாக இருப்பவளும் அவள்தான். எனக்கு வெற்றி எனும் போது தள்ளி நின்று ரசிப்பவளும் அவள்தான். எனக்கு வெற்றி எனும் போது தள்ளி நின்று ரசிப்பவளும் அவள்தான். தான் வாழும் வரை என்னை நெஞ்சில் சுமப்பவளும் அவள்தான். தான் வாழும் வரை என்னை நெஞ்சில் சுமப்பவளும் அவள்தான். அம்மா என்றால் அனைத்தும் அம்மாதான். அம்மா என்றால் அனைத்தும் அம்மாதான். நன்றி. குரல் வடிவம் Ajanthini. Alakiyathamil.